நீங்க எல்லாருமே கேட்டுட்டே இருந்த மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரிலே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸோட மார்க்கெட் ரேட் எல்லாருமே இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம Sai Texல ஆல்ரெடி கொடுத்துருந்த அதே ரேட்ல கொடுக்க போறோங்க. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பர்பிள் கலர் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன் ஒரு 15+ கலர்ஸ்க்கு மேலே கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல தரப்போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான சுங்குடி காட்டன் சாரிலே ஜரி செக்குடு கலெக்ஷனுங்க. ஸோ இதோட மார்க்கெட் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா எக்கச்சக்கமா போயிட்டு இருக்கு. நம்ம Sai Texல ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல, அதுவுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். Most most demanding collection. So இதுல ஒரு 15 கலர்ஸ்க்கு மேல கொண்டு வந்திருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். Most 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 demanding collections, ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். சாரி ஃபுல்லுமே இந்த கோல்டன் ஜரியில லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. மெட்டீரியல் உங்களுக்கு 100 கவுண்ட் பியூர் காட்டன்ல வரும். ஸோ டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 இன்ச் கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். ஸோ இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி ஜரிங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு ஷ்ரிங்கேஜ் எல்லாம் ஆகாது, கலர் ஃபேட் ஆகுறது, இந்த மாதிரி எந்த ஃபால்ட்டுமே வராது. ஸோ இது வந்து நான் பர்சனலாகவே யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம கிட்டே இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாதுங்க, கேரண்டி உங்களுக்கு. ஸோ இது சாரீ பார்த்தீங்கன்னா பர்பிள் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ். ஓ, இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க பர்பிள் கலரில் கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துருங்க. பல்லு பார்த்தீங்கன்னா இந்த சீர் பல்லு கோல்டன் ஜரியில லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் அதே ப்ளூ கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துருங்க. பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட அட்டாச்சு வரும். 1 மீட்டர் வரும் உங்களுக்கு. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா தாராளமாக 1 மீட்டர் இருக்கும். ஸோ இங்கே பாருங்க, இவ்வளோ தூரத்துக்கு இருக்குங்க பிளவுஸ். வாடாமல்லி கலர்ல ஒரு டார்க் காஃபி ப்ரௌன் கலர் காம்பினேஷனுங்க. பியூர் காட்டன் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கவுண்ட் சாரி. ஸோ இந்த ஜரி செக்குடு இந்த லைன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து உங்களுக்கு த்ரெட்லேயே வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கோல்டன் ஜரி த்ரெட்டுங்க. ஸோ இது வந்து பிரிண்ட்டு கிடையாது.
நல்ல ஒரு டார்க் காஃபி ப்ரௌன் கலர்ல பிளவுஸ் பாருங்க, அட்டகாசமா இருக்கு. பல்லு போர்ஷன் நேவி ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க சாரி. ஒன் டே ஃபுல்லுமே வியர் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அந்த அளவுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். ஸோ ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ணனாலும் தாராளமாக நீங்கள் வியர் பண்ணலாங்க. சூப்பரான கலெக்ஷன் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு சுங்குடி காட்டன் சாரிலே வித் பிளவுஸ்ன்னு எங்கேயுமே கிடைக்காது நம்ம Sai Texல தவிர. சூப்பரான ஒரு பிஸ்கெட் கலர் வித் ஒரு navy blue colour combination. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டிங் கலர். இதில் நம்ம கிட்ட சிலதில் பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸ் இருக்குது. ஒரு சில சாரியில் மட்டும்தான் சிங்கிள்ஸ் இருக்குங்க. நிறைய சாரியில் வந்து மல்டிபிள்ஸ் இருக்குது. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா premium quality collection. Yellow with ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான collections, premium quality collections. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட்லேயே உங்களுக்கு கீழே இருக்கிற இந்த பார்டர்லாம் வந்து உங்களுக்கு ஃபுல்லுமே முடிச்சு போட்டு தான் கலர் டை பண்ணுவாங்க. அதே மாதிரி ட்ரை பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா சன்லைட் ஓப்பன் பிளேஸில் பண்ணுவாங்க. ஸோ அதோட சாண்டு இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாரியில் இருக்கும், அது வந்து டேமேஜ் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு பார்டரில் இருக்கிற கலர் வந்து சாரியில் உங்களுக்கு எங்கேயாவது இருக்கலாம், அதுவுமே வந்து டேமேஜ் கிடையாதுங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒன் டைம் வாஷ் பண்ணிங்கனாலுமே ரிமூவ் ஆகிடும். கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு blouse, dark coffee brown with mustard yellow colour combination. So இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதான் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இதை விட சூப்பரான ரேட்ல என்னால் கொண்டு வர முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நியூ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. எல்லாருமே வந்து நாங்கள் லாஸ்ட் வீக் தான் பார்த்தோம், உங்கள் கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு வந்து உடனே நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆகிடும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்த உடனே. அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வந்துடுங்க. இந்த பிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேபி பிங்க்லேயே கொஞ்சம் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது. ஸோ இது வந்து ராணி பிங்க்கும் கிடையாதுங்க, பேபி பிங்க் கலரில் கொஞ்சம் டார்க்கர் ஷேடில் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இந்த ஜரி லைன்ஸ் உங்களுக்கு வீடியோவில் அவ்வளோவா தெரியல, நேரில் பார்க்கும்போது ரொம்ப உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குங்க சாரீ. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ எல்லாத்துக்குமே ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான பிங்க் வித் ஒரு மெரூன் கலர்.
Blouse and pallu. Coffee brown with ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் காம்பினேஷன். எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்பவே ஒரு அட்டகாசமான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது பாருங்க சாரீ. இது டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்கு. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 799 with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ரொம்ப அழகான ஒரு ராணி பிங்க் வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன். ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஜரி செக்குடு அவ்வளோக்கா தெரியல, நேரில் கையில் வாங்கி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆன்லைனில், பொட்டிக்கில் எங்கே வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ரேட்டுக்கு நீங்கள் எத்தனை ஊர் போய் தேடினாலும் கிடைக்காது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ். சாரியோட ரேட் 799 வித் ஃப்ரீ ஷிப்பிங். ரொம்பவே அட்டகாசமான நேவி ப்ளூ வித் ஒரு உங்களுக்கு வாடாமல்லி கலர் காம்பினேஷன். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேறு இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு இதுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஸோ இந்த கலர் காம்பினேஷன்லாம் இப்போ நியூவாக கொண்டு வந்திருக்கோம். நிறைய நியூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். தாராளமாக நீங்கள் எங்கே வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள், இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. ஃப்ரீ ஷிப்பிங்கோட வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் 799. ரொம்பவே அழகான மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு க்ரீன் கலருங்க. ரொம்ப அழகாக இருக்குது, ஒரு செட்டில்டாக இருக்குது இந்த கலர் பார்த்தீங்கன்னா. வியர் பண்ணிங்கன்னா நல்ல ஸ்டைலிஷாக இருக்கும் இந்த கலர்லாம். ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷனுங்க, அழகாக இருக்குங்க வியர் பண்ணிங்க. ஸோ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரில் பீகாக் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இந்த பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும், உருவம் வேணான்றவங்க மென்ஷன் பண்ணுங்க. நல்ல ஒரு க்ரீன் கலரில் உங்களுக்கு ஜரி செக்குடில் ப்ளவுஸ் வந்துடும், கான்ட்ராஸ்ட் கலரில். சாரியோட பல்லு போர்ஷன் வாடாமல்லி கலரில் ஒரு navy blue colour combination. So இதே கலரில் நம்ம வந்து ஒயின் கலர் காம்பினேஷனும் பார்த்தோம். உங்களுக்கு பார்டர் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2-3 ஷேடில் வந்திருக்குங்க இந்த கலர்லேயே. ஸோ பார்த்து கரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ ரிசீவ் ஆன உடனே நீங்கள் கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ எடுக்கணும். ஓப்பனிங் வீடியோ எடுத்தால் மட்டும்தான் எந்த கிளைமாக இருந்தாலும் நீங்கள் கிளைம் பண்ண முடியும். டார்க் நேவி ப்ளூ கலரில் ப்ளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி செக்குடுமே டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டருமே வச்சு வந்திருக்கோம். பல்லு போர்ஷன் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிங்க்லேயே ஒரு ரோஸ் இருக்கும் இல்லைங்களா, ரோஸ் கலர், அந்த மாதிரியான ஒரு கலரில் உங்களுக்கு வித் ஒரு wine colour combination. Most most demanding கலெக்ஷனுங்க. Video பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். அதே மாதிரி பார்டரில் இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். பிஸ்கெட் கலர் வித் ஒரு சாக்லேட் கலர் காம்பினேஷன். ஸோ வந்து ரொம்ப ஒரு ஸ்டைலிஷான கலர் காம்பினேஷன் பார்த்துக்கோங்க இதெல்லாம்.
இதுலலாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. ரொம்ப அழகான டார்க் ப்ரௌன் கலர்ல வந்து உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். வித் பிளவுஸ் கலெக்ஷன். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 799 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ், ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். சாரி ஃபுல்லுமே இந்த ஜரி செக்குடு வச்சு வந்திருக்கோங்க. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல golden zari border. So most demanding collections with blouse கலெக்ஷனுங்க. உங்களுக்கு பார்டர்ல இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வந்துடும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பிளவுஸ். பிளவுஸ்லுமே வந்து உங்களுக்கு இதே செக்குடு டிசைன் வச்சு வந்திருக்கும். இது சாரியோட பல்லு போர்ஷன். கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பிளவுஸ் வந்துடும். ஸோ இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில 1000 ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் வித் பிளவுஸ் உங்களுக்கு எங்கே போனாலும் கிடைக்காதுங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த சாரியோட ரேட் 799க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.